ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் இறைவனின் டிரஸ்டியாக ஆகுவது எப்படி என்பதை பற்றி பாகம் 1இல் பார்க்கலாம். ஆன்மீகம் நமக்கு கருவி, அதாவது ட்ரஸ்டி என்கிற அழகான ஒரு கருத்தை அறிமுகப்படுத்துகிறது. முதலில் என்னை நான் ஆத்மா என்று உணரும்போது என்னுடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள், பண்புகள், சக்திகள், நேரம், உடல் ஆரோக்கியம் போன்ற பல பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கின்றன என்கிற உணர்வும் ஏற்படுகிறது. முன்பு பலமுறை நான் இந்த பொக்கிஷங்களை தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இறைவனிடமிருந்து அவற்றை எவ்வாறு என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அல்லது ஆத்மாவாகிய என்னுடைய நீண்ட கால நன்மைக்கு சரியாக பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொண்டு இருக்கின்றேன். இறைவனின் அறிவுறுத்தல்களின்படி நான் இந்த பொக்கிஷங்களை நேர்மறையான குறிக்கோள்களுக்காக, எனக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் அந்த நேர்மறையை கொண்டு வரும்படி பயன்படுத்துகிறேன். அது சத்தியத்தின் நிலைக்கு நெருக்கத்தில் இருக்கிறது. அந்த நிலையில் ஆத்மா அதனுடைய உண்மையான குணங்களாகிய அமைதி, அன்பு, தூய்மை, ஆனந்தம், சுகம், சக்தி, ஞானம் போன்றவற்றை அனுபவம் செய்கிறது. இதை செய்வதனால் பிரதியுபகாரமாக நான் எனது ஆன்மீக வளர்ச்சியை அடைகிறேன். ஒவ்வொரு நேரமும் நான் இந்த குறிக்கோளிலிருந்து விலகுகிறேன், ஆன்மீகத்தை விட்டு இறங்கிவிடுகிறேன் அல்லது ஆன்மீக வளர்ச்சியை அடைய முடியவில்லை. இந்த பொக்கிஷங்கள் முதலிடத்தில் இருக்கின்றன என்பதை உணர்வதற்கு முன்பு இருந்த இந்த நிலையோடு ஒப்பிடும் பொழுது இந்த இருத்தல் வேறு விதமானதாகும். ஒரு பொக்கிஷம் என்பது அளவில்லாத மதிப்புடையது என்று வரையறுக்கலாம். நாம் ஏற்கனவே விவரித்துள்ள இந்த ஆன்மீக மற்றும் ஸ்தூலமான ஆற்றல்கள் அல்லது வளங்கள், அவை எனக்கு சொந்தமானவை அல்லது என்னிடம் உள்ளவை, என்னுடைய பொக்கிஷங்களாக மாறுகின்றன. ஏனென்றால் இந்த பொக்கிஷங்களை சரியான முறையில் எனக்காகவும் பிறருக்காகவும் பயன்படுத்தும் பொழுது என்னுடைய ஆத்மாவின் மதிப்பை அதிகரித்து கொள்ள முடியும். ஒரு முறை ஆத்மாவின் மதிப்பு அதிகரிக்கும் பொழுது அதன் விளைவாக என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து ஸ்தூலமான விஷயங்களின் மதிப்பு, அவற்றில் உள்ள என்னுடைய வெற்றி அனைத்தும் அதிகரிக்கும். ஓம் சாந்தி.